வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viyana உன்னால தான் நான் இப்படி ஆனேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை FJ கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரீசெண்ட் டேஸில் FJ and then Viyana ரெண்டு பேரும் அதிக இடத்துல ஒன்றா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கி அவங்க இடத்துல போய் FJ வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. என்ன இதுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி வரமாட்டியே, இங்கே உட்கார மாட்டியே, எப்படி சரி எழுந்திரிச்சு போவா அப்படின்ற மாதிரி FJ வந்து கேட்பாரு. இல்லை இல்லை உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ FJ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து Viyana கிட்ட அடிக்கடி வந்து சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, க்யூட்டாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அந்த விஷயத்தெல்லாம் வந்து லைக் அவங்க ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 4-5 வாரத்தில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாரையும் அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லி யார்ட்டையும் ஒட்டாமல் இருந்தாங்க. இப்போ Viyana வந்து பார்த்திங்க அப்படின்னா FJ கிட்ட பேச ஆரம்பிச்சதுலேருந்து அவங்களோட பிஹேவியர் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ அதைத்தான் Viyanaவும் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி வரையும் ஒரு மாதிரி இருந்தேன், ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வேறு மாதிரி நான் ரியாக்ட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து அவங்களே வந்து FJ கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஸோ FJ கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல வருவாங்க. இப்போ நான் ஒன்று சொல்லவா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே FJ சொல்லு அப்படின்னோடனே சரி வேணாம் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொண்டை வரையும் வருது. அதனால் அவங்க பிக் பாஸ் வீடுன்றதை ரியலைஸ் பண்ணி அப்படியே அடக்கி சொல்லாமல் விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டைம் வந்து பண்ணுறாங்க. FJவும் வந்து இப்போ என்ன சொல்லுவேன், சொல்லலான்னு வருவேன், அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன், இதானே உன் கதை அப்படின்ற மாதிரி அவங்கள கிண்டலும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ க்யூட்டாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னோடனே அவங்க வந்து கேமரா பார்த்து அம்மே அப்படின்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இருந்த Viyana வேறு, இப்போ பார்க்குற நம்ம Viyana வேறையோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஆடியன்ஸுக்கு ஒரு ஃபீல் வந்துடுது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு டிஃப்ரென்சியேஷன் தெரியுது. ஸோ அவங்க சுபி கூட இருக்கிற வரையும் வந்து ஒரு கிளாரிட்டியாக ஒரு கேமை விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. மேபி இப்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து சஸ்டைன் ஆயாச்சு, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த டூலை யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு FJ கிட்ட அவங்க பேசுகிறாங்களா என்ன அப்படின்றது நம்மளுக்கு முழுசாக தெரியல. அண்ட் then இன்னொரு விஷயம், லைக் FJ கிட்ட இவங்க ஆதிரையை பற்றி தான் வந்து சொன்னாங்களா என்னன்னு தெரியல. உனக்கு தான் வெளியே இருக்காங்கல்ல அவங்க, ஸோ அவங்க ஏதாவது கேட்க மாட்டாங்களா உன்னைய அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னென்னா இவங்ககிட்ட வந்து பேசுகிறாங்கல்ல FJ வந்து, ஸோ இந்த விஷயத்தை வந்து அவங்க வெளியே கேட்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி FJ கிட்ட மறைமுகமாக வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆதிரையை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிறைய டிஸ்கஷன் வந்து வீட்டுக்குள்ளே போகுது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.